Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் நம்ம இந்த பதிவில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகுவும் கேதுவும் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், திருவாதிரை நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? ராகுவுடைய நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்து என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? திருவாதிரை நட்சத்திர அதிபதியான ராகுவும் ஒரு ஒரு ஜாலியான ஆள், ஓகேங்களா? அதாவது ஏகாந்தமான ஆள். அந்த ஏகாந்தமான ஆள் அந்த இடத்துக்கு ஏகாந்தமான நிலையிலேயே ராகு இருக்காரு அப்படின்னா அந்த திருவாதிரை நட்சத்திரம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். தனிப்பட்ட மனிதர்களாக இருந்தால் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் தனிப்பட்ட மனிதர்கள் இல்லாமல் இருக்கும்போது இது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல வர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒழுக்கக்கேடு அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் இதில் இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுக்கக்கேடு அப்படின்ற விஷயத்தில் கண்டிப்பாக பிரச்சனையாகும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்க போகிறார், ஓகேங்களா? அப்படி பூரட்டாதியில் இருக்கிற ராகு ஒன்பதாம் பாவ வேலையை தான் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செய்ய போகிறார். அவரோட நட்சத்திரமே தான், ஓகேங்களா? அப்போது இந்த நாலு மாதங்கள், அதாவது திருவாதிரை நட்சத்திர ஆண்களும் சரி பெண்களும் சரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல திருவாதிரை நட்சத்திர பெண்களுக்கு, அதாவது உங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களை ஒரு மாதிரி உங்களை உங்களை சந்தோஷமாக பேசி நீங்களாவே நீங் ஒரு வலை விரிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆண்கள் உங்களுக்கு, ஓகேங்களா? அந்த வலையில் நீங்களாவே போய் விழுகிற மாதிரி பண்ணுவாங்க. நல்லா பேசி உங்களுக்கு அவங்க ரொம்ப உதவிகரமாக இருக்கிற மாதிரி நடித்து அவர் அவங்க தான் உங்களை வந்து காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பிம்பத்தை உங்களுக்கு உருவாக்கி, நீங்களாவே நீங்கள் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி நீங்களாவே அவர்கிட்ட போய் பழகிற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி, அதாவது நம்ம தப்பு பண்ணுறோன்னு உங்களுக்கு தோணக்கூட தோணாது. என்ன என் ஃப்ரெண்டு ஏதோ ஒன்று அவர் எனக்காக அதெல்லாம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி, அது திருமணமான பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையே இருக்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது சிங்கிள் மதர் அப்படி வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல கணவரை இழந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து அப்படி ஒரு கவர் பண்ணி அவங்கள தங்களுடைய வலையில் விழுக வைக்க நிறைய ஆண்கள் முயற்சி செய்கிற காலகட்டமாக இது இருக்கும். ஓகேங்களா? அந்த நேரத்தில் பெண்கள் வந்து ஏமாந்து போகிற மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப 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 கவனமாக திருவாதிரை நட்சத்திர பெண்கள் அந்த மனசு அப்படி இருக்கும் அந்த காலகட்டத்தில். அந்த நேரம் பார்த்து ஆண்கள் அந்த மாதிரி அவங்கள நடத்தும் போது அவங்க ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். கவனமாக இருங்க. அதே போல் ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்கோ அதுதான் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அதாவது பெண்களானாலும் சரி, அந்த பொண்ணு நல்லா இருக்காங்க, இந்த பொண்ணு நல்லா இருக்காங்க, இந்த பொண்ணு அப்படி இருக்காங்க, எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு மேனேஜரம்மா வந்திருக்காங்க, அவங்க என்ன அப்படி பார்க்குறாங்க, அந்த மாதிரி எல்லாம் தோணும் உங்களுக்கு. புது புதுசாக எங்கெங்கேயோ இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காத ஒரு சோமபானங்கள், ஓகேங்களா, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்லை நீங்களே அதுக்கு செலவு பண்ணி நான் இந்த தேட்டரில் அதை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது வெளியூர்லேருந்து ஒரு ஃப்ரெண்டு வர்றேன்னு சொன்னார், வெளிநாட்டிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு வர்றேன்னு சொன்னார்னா அவர்கிட்ட நான் பணம் அனுப்புகிறேன், நீ வாங்கிட்டு வந்துரு, அது எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, முப்பதாயிரம் ஆனாலும் பரவாயில்ல, ஐம்பதாயிரம் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அது கண்டிப்பாக வேணும்னு சொல்லி அந்த நேரத்தில் அதை வாங்க முயற்சி பண்ணுவீங்க. அதே போல் கொஞ்சம் போதை அப்படிங்கிற போதை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நீங்கள் உங்கள் பணத்தை செலவு பண்ணி அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி ஆண்களும் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடாக இருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய பிரச்சனைகள் இதன் இதன் காரணமாக உங்களுக்கு அசிங்க அவமானங்கள் ஏற்படாது. அதாவது இந்த நேரத்தில் உங்களுக்கு இது செய்யணும்னு தான் ராகு வர்றார், அதனால் உங்களை அசிங்கப்படுத்த மாட்டார். ஆனால் உங்கள் அகம் சார்ந்த விஷயங்கள் கெட்டு போகும். நீங்கள் ஒரு தப்பு பண்ண போய் ஒரு ஒரு மனைவிகள் போதையை கூட ஏற்றுக்குவாங்க, குடிப்பழக்கத்தை கூட ஏற்றுக்குவாங்க. ஆனால் இன்னொரு பெண்ணோட ஒரு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு மனைவியால் ஏற்றுக்கவே முடியாது. ஸோ இதை காரணம் காட்டி உங்கள் மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதோ, உங்களை அசிங்கெல்லாம் படுத்த மாட்டாங்க, அவமானப்படுத்த மாட்டாங்க. ஆனால் நீ வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போடுவாங்க. பிரிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்களோ, இல்லை அங்கே வீட்டுக்குள்ளேயே அவங்க பிரிஞ்சிருக்காங்களோ, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆண்கள் மிக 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 கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு ஏதாவது தப்பு பண்ணி சிக்கலில் மாட்டிக்காதீங்க, சொல்லிட்டேன். அதே போல் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா திருவாதிரை நட்சத்திர ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி அவங்களுக்கு இந்த நேரத்தில் மிக்க சிறப்பாக இரண்டாவது திருமணம் அற்புதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி அமைய ஆண்களுக்கு வரக்கூடிய மனைவிகள் மிக மிக சிறப்பானவங்களாக இருப்பாங்க. அதே போல் பெண்களுக்கும் மிக மிக நம்பிக்கையான அவங்க மேலே ஒரு மரியாதையும் ஒரு அன்பும் செலுத்தக்கூடிய ஒரு ஆணாக இருப்பாங்க. அதனால் தாராளமாக இந்த நேரத்தில் நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். எதுக்கும் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லா வகையிலையும் இவங்க மிக திருப்தியாக உடம்பும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்களையெல்லாம் பழகிக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பின்னாடி பிரச்சனைகளை தரும். பூரட்டாதியில் ராகு இருக்க வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடு இல்லை. ஆனால் ராகு பூரட்டாதியை விட்டு நகர்ந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அப்பா மேலே ஒரே பாசம் ஆகிடும் எல்லாருக்கும். இப்போ பெண்களுக்கானாலும் சரி ஆண்களுக்கானாலும் சரி அப்பா மேலே ஒரே பாசம், ஏன்னே தெரியாது. ஏன்னா ஒன்பதாம் பாவம் அங்கே நடக்கும்போது தந்தை தந்தை வழி அந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடும். திடீர்னு எங்கள் அப்பா அப்படி எங்கள் அப்பா இப்படி எப்படிம்பாங்க. அது நாள் வரைக்கும் அப்பாவை கண்டுக்காமல் இருந்தவங்களுக்கு கூட அப்போது அப்பா மேலே ரொம்ப பாசம் வந்துடும். அதே போல் மூதாதையர்களுடைய சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக சிறப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுவும் பிரம்மாண்ட சொத்துக்கள் அவ நீங்கள் எதிரே பார்க்காத அளவுக்கு நமக்கு கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க அப்படின்னு பெண்களெல்லாம் நினச்சிட்டு இருக்கலாம் இல்லைங்களா? அம்மா வீட்டிலேருந்து சொத்து வருது அப்படின்னா பெண்கள் வந்து நமக்கு கொஞ்சம் தான் வரும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் சரிக்கு சரியாக மகன்களுக்கு கொடுக்கக்கூடிய சொத்துல சொத்து மாதிரியே பெண்களுக்கும் சரிக்கு சரியான சொத்துக்கள் உங்கள் அப்பா உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு மிக சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம் இது. இந்த நேரத்தில் அதாவது அந்த மாதிரி பாகப்பிரிவினை நடக்குதுன்னா கண்டிப்பாக அது நடத்துகிற கூட ட்ரை பண்ணுங்கள் பெண்களே, உங்களுக்கு நல்ல சொத்து கிடைக்கும். அதே போல் ஃபாரின் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற சின்ன பசங்க இப்போ தான் படித்து முடித்து திரும்பி மேல் படிப்புக்கு ஃபாரின் போகிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு. இங்கிருந்து கம்பெனிலேருந்து அனுப்புகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க ஒரு கம்பெனியில், அங்கேருந்து ஃபாரின் போய் சொல்கிறாங்க அப்படின்னா முழுசாக வீட்டையே கட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி வரவே மாட்டீங்க, அங்கேயே செட்டில் ஆகிறக்கே யோகம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ராகு அவரோட நட்சத்திரத்துக்கே ஒன்பதாம் பாவம் வச்சு வேலை செய்யும்போது உங்களுக்கு ஃபாரின் போனீங்க அப்படின்னா அங்கேயே செட்டிலே ஆயிடுவாங்க, இப்போ கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பி வந்து ஊருக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்பியும் போயிடுவீங்களோ தவிர, உங்கள் வயசான காலத்துக்கு அப்புறம் தான் திரும்பி வருவீங்களோ தவிர நடுவில் திரும்பி வர்ற மாதிரி அமைப்பு இருக்காது. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபாரின் போய் செட்டில் ஆகிற ஃபாரினில் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ போகிறவங்க வேறு, ஃபாரின் டூர் போகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் ஏதோ ஒரு வழியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்த இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வர்ற மாதிரி சூழ்நிலை அமையும். ஓகேங்களா? ஏன்னா உங்கள் பணம் செலவழியணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அந்த பணம் செலவழியறதுக்கு ராகு ஒன்பதாம் பாவ இடத்துல வரும்போது உங்களுக்கு ட்ரிப்பு, ஃபாரின் ட்ரிப்ஸு அப்படின்ற ஒரு விஷயம் அமையும். அதனால் அங்கே போய் நல்லா செலவழிச்சிட்டு வருவீங்க. ஓகேம்மா, இதெல்லாம் சூப்பராக இருக்குது. அகம் சார்ந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் புறம் சார்ந்து எப்படி இருக்கும், என் தொழில் எப்படி இருக்கும், என் வேலை எப்படி இருக்கும், என் வியாபாரம் எப்படி இருக்கும், கடன்லாம் பண்ணுவேனா அப்படின்னெல்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு ஜாலி மூடில் இருந்தீங்க அப்படின்னா என்ன வியாபாரம் பண்ணுவீங்க? அது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கும். ஏன்னா ஒரு நல்ல நேரம் இருக்கனால அது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கும், மேலே போகாது, ஆனால் கீழேயும் போகாமல் சமமாக அந்த வியாபாரம் பாட்டுக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அதனால் அது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கும். அதே போல் தொழில்லையும் கவனம் செலுத்தவே மாட்டீங்க. வேலையிலையும் அப்படி தான், லீவை போட்டுட்டு ஊர் சுற்றலாம். வியாபாரத்துலேயும் தொழில்லையும் எந்த வித ஒரு கான்சன்ட்ரேஷனும் இருக்காது. ரொம் அது அதுவே ஏதோ கடவுள் புண்ணியத்தில் போகுமோ தவிர உங்களால் அந்த விஷயங்கள் நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணிவிட்டு எப் எங்கே வெளியே கிளம்பி போகலாம், எங்கே ஊர் சுற்ற போகலாம், எப்போ சினிமாவுக்கு போகலாம், அந்த மாதிரி மைண்ட் செட் தான் இருக்கும். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலி பண்ணலாமா அப்படி தான் தோணுமோ தவிர, பெண்களுக்கும் தான், பெண்களுக்கும் அதே மைண்ட் செட் தான் இருக்கும். இந்த பதினோ நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க, தொழிலெல்லாம் எதுவும் கோட்டை விட்டுறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.